திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஏழு பகை மாட்சி. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. அன்பிலான் ஆன்ற துணையிலன் தான்றுவான் என் புரியும் ஏதிலான் துப்பே ஏதிலான் துப்பே. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. அஞ்சும் அறியான் அமைவிலான் நீகலான் தஞ்சம் எளியன் பகைக்கே. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது யார்க்கும் எளிது. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கினிதே. காணா சினத்தான் கழிபெறும் காமத்தான் பேணாமை பேணப்படும் பேணப்படும். வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. கொடுத்தும் கொள் வேண்டும் அன்றே அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குணநீளனாய் குற்றம் பலவாயின் மாற்றார் கிணலிலனான் ஏமா புடைத்தே ஏமா புடைத்தே. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. செருவார்க்கு சினிகவாய் இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாதொளி ஒல்லாதொளி. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. குறளும் பொருளும். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. மெலியோரை விடுத்து வலியோரை எதிர்த்து போரிட விரும்புவதே பகைமாட்சி என போற்றப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்றுவான் என் புரியும் ஏதிலான் துப்பே. உடனிருப்போரிடம் அன்பு இல்லாமல் வலிமையான துணையும் இல்லாமல் தானும் வலிமையற்றிருக்கும் போது பகையை எப்படி வெல்ல முடியும்? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அச்சமும் மடமையும் உடையவனாகவும் இணைந்து வாழும் இயல்பும் இரக்க சிந்தையும் இல்லாதவனாகவும் ஒருவன் இருந்தால் அவன் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி நான்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. சினத்தையும் மனத்தையும் கட்டுப்படுத்த முடியாதவர்களை எவர் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எளிதில் தோற்கடித்து விடலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கினிது. நல்வழி நாடாமல் பொருத்தமானதை செய்யாமல் பழிக்கும் அஞ்சாமல் பண்பும் இல்லாமல் ஒருவன் இருந்தால் அவன் பகைவரால் எளிதில் வெல்லப்படுவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. காணா சினத்தான் கழிபெறும் காமத்தான் பேணாமை பேணப்படும். சிந்திக்காமலே சினம் கொள்பவனாகவும் பேராசைக்காரனாகவும் இருப்பவனின் பகையை ஏற்று எதிர்கொள்ளலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. கொடுத்துங் கொளல் வேண்டும் அன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை.
தன்னோடு இருந்து கொண்டே தனக்கு பொருந்தாத காரியங்களை செய்து கொண்டிருப்பவனை பொருள் கொடுத்தாவது பகைவனாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி எட்டு. குணநீலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார் கிணலினாம் ஏமா புடைத்தே. குணக்கேடாராகவும் குற்றங்கள் மலிந்தவராகவும் ஒருவர் இருந்தால் அவர் பக்க துணைகளை இழந்து பகைவரால் எளிதாக வீழ்த்தப்படுவார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது. சேருவார்க்குச் சேணிய வாயின்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். அஞ்சிடும் கோழைகளாகவும் அறிவில்லா கோழைகளாகவும் பகைவர்கள் இருப்பின் அவர்களை எதிர்ப்போரை விடுத்து வெற்றி எனும் இன்பம் விலகாமலே நிலைத்து நிற்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி எழுபது. கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாதொழி. போர் முறை கற்றிடாத பகைவர்களை கூட எதிர்ப்பதற்கு தயக்கம் காட்டுகிறவர்கள் உண்மையான வீரர்களை எப்படி எதிர்கொள்வார்கள் என கேலி புரிந்து புகழ் அவர்களை அணுகாமலே விலகிப் போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.